Hi friends, lifeofjeyaseyon channel. வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஆஃப்டர்நூன் லஞ்சும் சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. மோர், வெள்ளரிக்காய், மாதுளை, கார சட்னி, தோசை. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் இது தாங்க. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மார்னிங் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சிக்கன் ஈரல், ஆட்டு ஈரல் ரெண்டும் வாங்கின்னு வந்திருக்கோம். கழுவிட்டு ரெடி பண்ணலாம். ஈரலுக்கு பேஸ்ட் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வரமிளகா, தனியாலாம் போட்டு பவுட்ரு பண்ணி அரைச்சது. அதில் தேங்காய் கொஞ்சம் விட்டு அரைச்சி ஈரலை முன்னாடியே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மசாலா சேர்த்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் பரட்டுங்க. ஈரல் ரெடி. சுவையான ஈரல் ரெடி ஆகிடும். அடுத்து சிக்கன் குழம்புக்கு சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் நல்லா வேக விடுங்க. வேக விட்ட பின்னாடி அதுக்கு சோம்பு, வெங்காயம், தக்காளி, கசகசா இதை மட்டும் அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் குழம்பு ரெடி. நீங்கள் எப்படி சிக்கன் குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த மெத்தடில் வைப்பேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் வைப்பேன். ஈரல் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு, குழம்பும் ஓரளவுக்கு கொதிச்சு வந்துடுச்சு. அப்புறம் ஒரு அவரைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு சாம்பார். ஈரல் ட்ரையாக நல்லா இப்படி தான் ரோஸ்ட்டாக வரும், சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தில் போட்டு கூட பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது மாதிரி சமைச்ச பாத்திரத்துலேயும் சாதத்தை போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடாயில் சோறுன்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பும் ரெடி. தேங்காய் விடாமல் சும்மா கிரேவி மாதிரி வச்சது இது. சாம்பார், அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், கிராம்பு ரசம், சிக்கன் வறுக்கிறக்காண்டி மசாலா தடவி வச்சுருக்கேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து அதையும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சிக்கன் சில்லி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. Thank you friends. N channel பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சமையல் வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்காண்டி அடுத்த வீடியோ போடுறேன். Thank you once again, thank you. இன்றைக்கி லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஒன்றா முடிச்சாச்சு. Thank you friends.